அஜித்குமாருக்கு ஜஸ்டிஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் எல்லாருமே வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்துல மொத்த விஷயங்களும் மடைமாற்றம் பண்ற வகையில நிகிதா மேல திரும்பிட்டு இருந்துச்சு. ஸோ நிகிதா தான் நிகிதா தான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். நிறைய அவங்களோட லீலைகள், நிறைய அவங்க ஏமாத்தின விஷயங்கள் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணு ரெண்டு ரெண்டு மூணு மூணு அப்படின்னு சொல்லி லைன் அப் பண்ணி ஒண்ணு ஒண்ணு அடுக்கிக்கிட்டே வரப்பட்டுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சடனா இவங்க பாஜகவினுடைய பிம்பம், இவங்க வந்து பாஜகவினுடைய சப்போர்ட்ல தான் இதெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறத மூத்த பத்திரிகையாளரான சக்திவேல் அவர்கள் வெளியிடுறாரு. இதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக்கு, என்ன இது அப்படின்னு சொல்லி ஊடகங்களே வந்து இந்த விஷயத்த ஷேர் பண்றாங்க. லைக் பெரிய பெரிய நியூஸ் சேனல்ஸ் வந்து இதை போடுறாங்க, இந்த மாதிரி பாருங்க இது பாஜக வந்து பின்னாடி இருக்காங்க அப்படின்னு. எதனால அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு மீட்டிங் ஒண்ணு நடக்குது. அந்த மீட்டிங்ல இந்த பொண்ணு, எந்த பொண்ணுன்னா நிக்கிதா கிடையவே கிடையாது, ராஜினி அப்படின்னு சொல்ல போற இந்த பொண்ணு அண்ணாமலை அவர்கள் கூட போட்டோ எடுத்துக்கிறாங்க. லைக் நிக்கிதாவுடைய ஒரு போட்டோவும் சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலா, ஒரு நாய்க்குட்டியை கையில வச்சிருக்க மாதிரி, நகைகள் நிறைய போட்டிருக்க மாதிரி, பட்டு சேலையில இருக்கிற மாதிரி ஒரு போட்டோஸை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அந்த பொண்ணு இந்த பொண்ணு கிடையாது, பட் அந்த பொண்ணு மாதிரி ஒரு முகம் மட்டும் நல்லா ரவுண்டா கொஞ்சம் சப்பியா இருக்கிறதுனாலயோ அது எப்படியோ தெரியாது, பட் வயது வித்தியாசங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இது எப்படி வந்து சக்திவேல் அவர்களுக்கு தெரிஞ்சிச்சு, இவங்க ரெண்டு பேரையும் எப்படி ஒரு கனெக்ட் பண்ணாரு, இந்த போட்டோ அவருக்கு எப்படி போச்சுங்கிறதுலாம் சீரியஸா யாருக்குமே புரியல. ஸோ இவர் வந்து ஒரு புலனாய்வு நடத்தி இதுல வந்து பாருங்க, இதுல உங்களுக்கு நல்லா தெரியும், இது பார்த்தாவே உங்களுக்கு புரியும், இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்றத, பாஜக தான் இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படிங்கிறத இந்த போட்டோவோட சிமிலாரிட்டி பண்ணி காமிச்சு ரவுண்ட் பண்ணி ஒண்ணு காமிக்கிறாரு. லைக் அவங்க கை பிடிக்க, அதாவது கை குலுக்குறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு சீன். பட் அதான் ஒரு சும்மா ஒரு குட்டியா ஒரு விஷயம், அதான் ஒரு லைட்டா ஒரு இமேஜ், அதை கூட வந்து ரவுண்ட் பண்ணி மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காரு. ஸோ காமிச்சதுக்கு அப்புறம் ஊடகங்கள் எல்லாரையுமே வந்து விமர்சனம் அதிகமா குவியப்படுது. மக்கள் பார்த்துட்டு ஏங்க இவங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு. ஸோ இந்த விஷயம் நடந்துகிட்டே இருக்கும்போது நம்ம முன்னாடி சொன்ன பாத்தீங்களா ராஜினி, இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கேஸே ஃபைல் பண்ணியிருக்காங்க சக்திவேலுக்கு அகேன்ஸ்டா. என் மேல வந்து ஊடகங்கள் இப்படி பரப்புறதும் எல்லார் மேலேயுமே நான் இதை வந்து ஃபைல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புலனாய்வுல அவருக்கு கிடைச்ச ஒரு பெரிய பரிசு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவரு வந்து மேல ஃபைல் பண்ணியிருக்கிற ஒரு கேஸ் தான். ஸோ சட்ட ரீதியான நடவடிக்கை இவங்க மேல எடுத்தே ஆகணும். என்னுடைய போட்டோவை இவங்க தேவையில்லாம யூஸ் பண்ணியிருக்காங்க, இது நான் கிடையாது, இது வந்து இது நான் தான், அந்த பொண்ணு இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெளிவா வந்து ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. ஆஸ் லைக் that the Sharmila இருக்காங்கல்ல, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பயங்கரமா பேசுவாங்க. அவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா மதுரையை மட்டும் டார்கெட் பண்ணி மொத்த பேரும் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து மதுரையை சுத்தி இருக்கிற விஷயங்கள்ல தான் நிறைய விஷயங்கள் நடக்குது. இந்த லைக் வந்து இந்த ஸ்லீப்பிங் செல்ஸ்லாம் வந்து நம்ம கிட்ட நிறைய பேர் இருக்காங்க, திமுகல தெரியாம இருக்கிறாங்க அப்படின்னு பாஜகவை விமர்சனம் தெரிஞ்சோ தெரியாமையோ பண்றாங்க. ஸோ பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் நடக்கிறதும், ஊடகங்கள் வந்து ஒரு குட்டி விஷயத்த வேற மாதிரி பேசுறதும், லைக் அவங்க எதை மென்ஷன் பண்ணி சொன்னாங்கன்னா 25 லாக்அப் டெத் அப்படின்றதுலாம் என்னங்க பெரிய விஷயமா?
500 நாள் நடக்குது. உத்தரப்பிரதேஷ்ல போய் பாருங்க, குஜராத்ல போய் பாருங்க, 500 வருஷத்துக்கு நடக்குது அப்படிங்கிறத திரும்பவும் திரும்பவும் இன்சிஸ்ட் பண்ணி இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிறைய அவங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் ஒரு விஷயமாங்கிற மாதிரி திரும்பவும் அசால்ட் அடிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கேள்வி கேட்கிற எல்லாரையும் சங்கிகள் அப்படிங்கிற மாதிரியும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ ஃபைனல் டிசிஷன் என்னன்னா, அண்ணாமலைக்கும் பாஜகவுக்கும் நிக்கிதாவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. லைக் எல்லாரும் வந்து அண்ணாமலையை இப்ப போர்ட்ரே பண்ணி என்னவோ குற்றவாளி வழக்குல அவர் தான் சம்மந்தப்பட்டிருக்காருங்கிற மாதிரி கதையை திருப்பி விட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இது வந்து இவங்க வேற, அவங்க வேற. அந்த பொண்ணே, சம்மந்தப்பட்ட பொண்ணே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த போட்டோஸையும் அண்ணாமலை கூட சேர்த்து வச்சு பார்க்கும்போதும் நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கறத ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று ஒன்று உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.